puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, கண்கண்ட கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, கண்கண்ட கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு, புலோக சக்கரவர்த்திக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, கண்கண்ட கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு, சபரிகிரீசனுக்கு, அன்னை காளிக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, பதினெட்டு சித்தர்களுக்கும், குமார பாண்டி சித்தருக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, திரு செந்தூர் வேலனுக்கு, திருமலை குமாரனுக்கு, கண்கண்ட கருப்பசாமிக்கு, கலிவரதன் கருப்பசாமிக்கு.
karuppasamy. ஆமா, அப்படியா? தேனி டி சுப்ராபுரம். வண்டி உருண்டோட அச்சாணி தேவை. என்ன வண்டி வச்சிருக்கப்பா? பிக்கப். ஒழுங்கா பிக்கப் ஆக மாட்டுக்க. கால் வந்துட்டு வா.
எப்ப அன்னதானம் சாப்பிட்டு தான் போகணும், வெயிட் பண்ணுங்க கோயில்ல.
ஏக்கா எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, உடனே ஓடி போயிடாதீங்க. ம் உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. நீ சதா காலகட்டமும் எனக்கு தொண்டு செய்யக்கூடிய குடும்பத்தில் உள்ளவன், உண்மையா? இப்ப சமீபமா இரண்டு ஆண்டு காலங்கா மாந்திரிகத்தால சில இடைஞ்சல்கள் நடந்து தெய்வமும் உனக்கு உதவி செய்ய மாட்டேக்கு. இப்போ வண்டியில ஏறினாலே ஆபத்து வந்துருமோங்கிற பயத்துல நீ நடுங்கிக்கிட்டு அலையுதியான், உண்மையா? கால் வந்துட்டு வா. வெற்றி மாலை கொடுப்பா. என்னவா? அதனால இப்ப இருக்கக்கூடிய கடனையும் தீர்த்து தாரேன், உன் வண்டியவும் ஆபத்து இல்லாம ஓட்டி தாரேன். யாரோ ஒருத்தன் செய்திருக்கானே அந்த தீவினையை மாத்தி தெளிவு பண்ணி தந்தா போதுமில்ல, வெற்றி ஆக்கி தாரேன். இந்தா வண்டியை போட்டுக்கோ, இந்த மாலையை வண்டியில போடு, ஜெயிச்சுக்கோ, இதை வீட்டில் வச்சுக்கோ, இதை கனிய கடையில கட்டிக்கோ. உன்னுடைய கட்டுமலைக்கு போய் பார்த்தேன்டா, சுமார் நாலரை ஆண்டு காலங்கள் பொல்லாத கடன்களும் துன்பமும் உன் குடும்பத்தில் இருக்கு. அதனால உன்னுடைய உரிமையான டாக்குமெண்ட் ஒரு இடத்துல இப்போ லாக் ஆகிருக்கு, வாஸ்தவமா? அவைகளை மீட்டி தருவதற்காக எத்தனையோ பேர்களை நாடியும் யாரும் உதவி செய்யலை. அதனால இப்போ ஒரு இடத்துல ஒருவர்கிட்ட பணம் கிடைக்கக்கூடிய நிலைமை வந்திருக்கு. அதுல இருந்து உன் டாக்குமெண்ட்டை மீட்டி தரேன், தொழிலையும் உனக்கு வளப்படுத்தி தரேன்.
அது வந்தாலும் என் வாழ்க்கை மாறும்.
அது என்ன பணம்? எங்க உள்ள பணம்?
இரிடியம் இரிடியத்துலேருந்து வரும் அந்த
அப்படியா? கண்ணை மூடிட்டு வா. கண்ணை மூடி காலில் வந்துட்டு வாடா. ஏமாளி பேல, ஏமாளி பேடாவன் நல்ல ஏமாளி, ம் கெட்டிக்காரன். எல்லா எல்லா பக்தர்களும் நான் பேசுவதை தெளிவோடும் நுண்ணறிவோடும் கவனத்தோடும் கேட்க வேண்டும். ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால நம்ம போலீஸ் துறை டிஜிபி, கவர்னர், கமிஷனர் அனைவரும் சொன்னாங்க, இருடியம் என்னும் பிசினஸை பத்தி எவன் பேசினாலும் சரி அவனை உள்ள தூக்கி போடுறதுக்கு சட்டம் இருக்கு. அந்த பிசினஸ் சொல்லி யாராவது பணம் வாங்கினா போலீஸில் அண்மையில் இருக்கும் காவல்துறையில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. அது ஏன்னு தெரியுமா? இருடியம் சட்டத்துக்கு புறம்பான ஒரு பொருள். அந்த பொருள் என்கிட்ட இருக்குன்னு சொல்லி நிறைய பேர்கள் R P rice pulling
அது அது
rice pulling iridium இப்படி சொல்லி நிறைய கோடி கோடியா உங்களுக்கு பணம் வரும்னு சொல்லி அது வேணும்னு நினைக்கிறவங்ககிட்ட லட்ச லட்சமா வாங்கி கறந்து அவங்களை ஏழையாக்கி நிறைய பேர்கள் செத்து போயிட்டான். தெரியுமா உனக்கு? அதுல இப்ப நீயும் சாவக்கூடிய நிலைமையில உட்கார்ந்துருக்க. எவன் உன்னை பணம் கொடுக்க சொன்னா? இருடியத்தில் உள்ள பணம் ஒரு பொழுதும் வராடா. அது சட்டப்படி தடை உத்தரவுக்குரியது. அந்த பணம் வரும்னு உங்களுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா அவங்கள கொண்டு போய் கமிஷனர்கிட்ட விட்டு நேரமுகமா நிரூபிக்க சொல்லு. அதுக்கு பிறகுதான் முடிவு கிடைக்கும். இந்த பணம் வரும்னு சொல்லி நான் உத்தரவு கொடுத்தோம்னா இந்த ஸ்தானத்துல நான் பெற்ற அருளுக்கு அவமானம். புரியுதா? வேற வழியில உன்னை காப்பாத்தி தரேன், நீ கொடுத்த பணத்தை வாங்கி தரேன். கால் வந்துட்டு என்னம்மா சத்தம்? வேற வழியில உனக்கு பணத்தை வாங்கி தரேன். இந்த பணம் வரும்னு சொல்லி மட்டும் காத்திருந்தேன்னு சொன்னா அது உன்னுடைய முட்டாள்தனம் தான். இருடியத்திலிருந்து பணம் வராது, அது உண்மை. அப்படி சொல்வது அனைத்தும் பொய். வேற வழியில் உனக்கு பணத்தை தரேன், நீ கொடுத்ததை வாங்கி தரேன், காப்பாத்திருந்தான் போ. அதே சென்னை மாநகர் என்ன செய்யணும்? டாக்குமெண்ட்டு
சாமி டாக்குமெண்ட் வயல் விஷயமா ஒரு கட்டுக்குந்தை கொடுத்துருந்தேன். முடிச்சு எல்லாம் கொடுத்து வாங்கின பிறகும் சேர விடாம எனக்கு பாதி கொடுக்கணும், இல்லை இத்தனை லட்சம் கொடுக்கணுன்றேன்.
மிரட்டு தான். காலில் வந்துட்டாங்க, அடிப்பான், பேரை பிடிக்க. அமைதி, மெல்ல மன அமைதி பெறுங்கள். என்ன ஆ அது முடியுமா? ஓஹோ, சட்டப்படி அந்த டாக்குமெண்ட் உனக்கு உரிமையானதுப்பா, அந்த இடமும் உனக்கு உரிமையானது. ஆனா அவன் வந்து இப்போ அதுல அதிகபட்சமான பணத்தை பலமறிந்த மனிதர்களை வச்சு பேசி உன்னை விரட்டணும்னு முடிவுக்கு வந்திருக்கான்.
உண்மையா இல்லையா? அதுல சில மறைமுகமான மிரட்டல்கள் பொம்பளையெல்லாம் பயன்படக்கூடிய அளவுக்கு நடக்கு. அதுல இருந்து உன்னை மீட்டி அவங்களை நியாயமா நடக்க வச்சு உன்னை நான் மீட்டி தரணும்னா பாதி பணம் கேட்கறவன்ட்ட இருபத்தஞ்சு சதவீதம் பணத்தை வச்சு கொடுத்து உன் டாக்குமெண்ட்டை மீட்டி தரேன். அவனுக்கும் உனக்கும் பிரச்சனை இல்லைன்னு ஆக்கி தரேன். போதுங்களா? கால். கருப்பசாமிக்கு
அரோகரா.
தாப்பா வெற்றி ஆக்கி தரேன். இருந்து மதியம் என்ன பார்த்து போ,
ப்ரமோஷன்.
அடுத்து பேசுவோம். சென்னை மாநகர் உடல்நிலை சரியில்லாத பிள்ளையை வைத்து என்னை காண வந்தவர் யார்? இந்த பையனுடைய அறிவு வளர்ச்சி தெளிவாகுமா ஆகாதா என்பது உங்களுடைய கேள்வி, அப்படித்தானே? ஒன்னே கால் வருஷத்தில் நாலு மனிதனை போல் தெளிவாக இருப்பான். மருத்துவத்தால் குணமாவான். வேற பூசாரிகளால் இது குணமாகக்கூடிய விஷயம் அல்ல. மருத்துவத்தால் குணமாகும். ஒரு மைனர் ஆபரேஷன் செய்வாங்க, அதுக்கு பிறகு அவன் சரியாயிருவான். கால் வந்துவாங்க. நம்ம சொன்ன யாரு கேக்கா? என்னப்பா இந்தா முருகா வெற்றி உண்டு, குணமாகிட்டார்.
தொழில் விருத்தியா இருக்கு.
தொழில் விருத்தி புரட்டாசி இருபதுக்கு மேல தெளிவா நடக்கும். சந்தோஷம். வாடா மகனே,
தனியாக பண்ணலாமா?
பண்ணலாம், ஜெயிச்சுக்கலாம். அடுத்த மாதம் என்ன பார்க்க வாங்க, ஜெயிச்சுக்கலாம்.
நினைச்ச காரியமே நடக்கும்.
நடக்கும் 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 மகனே, சந்தோஷம். திருப்பத்தூர்
திருப்பத்தூர்.
நிலம் பூமி யாருக்கும் இருக்கு? என்ன செய்து அது எப்படி இருக்கு?
ஏறால ஏமாத்துறாங்க.
நீங்க போலாம். நம்ம சொன்ன யாருடா கேட்கா? இன்னொரு தரம் உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டில இருந்து நேர பார்த்து வலது பக்கம் பார்த்தேன், ஒரு அம்மன் கோயில் இருக்கு, இருக்கலாப்பா? அதுல இருந்து இடது புறம் போனா கொஞ்சம் கொள்ளைக்கரைகள் போல இருக்கு, அங்க முனியனுடைய பார்வை இருக்கு. இப்போ உன்னுடைய கட்டுமனைக்கு உட்பட்ட காணி நிலத்தை இன்னொருவன் வந்து கொஞ்சம் கையாண்டுகிட்டு உங்களை வெளியேற்றிடணும்னு சொல்லி பொல்லாத வில்லங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதனால போலீஸ் வழக்குகள் செய்தும் உனக்கு எந்த பலனும் கிடைக்கல, இந்த பஞ்சாயத்துலையும் பலன் கிடைக்கல. கருப்பசாமி அவன் மனசை மாத்தி எங்களுக்கு இடைஞ்செல்லாம வாங்கித்தா அப்படின்னு உன்னுடைய கேள்வி. காலோன்னு சொன்னான்.
அப்படியா? இன்னும் ஒரு கேள்வி என்னப்பா வேணும்?
கொடுத்த காசு எதுவும் வரல.
அதையெல்லாம் வர வச்சு தந்துட்டா போதுமா?
கடன் பிரச்சனை இருக்குது.
சரி கருப்பசாமி, இந்தா ஒரு ஏழு லட்சத்தை முதல்ல வாங்கி தரேன், ஜெயிச்சு தரேன், கடனையும் தீர்த்து தரேன். சரி கருப்பசாமி, ஆமா அப்படியா? ஓஹோ சரி. நாராயணா நமோ நாராயணா. கீழப்புலியூர்,
கீழப்புலியூர்.
கீழப்புலியூர் தம்பராட்டி மூணு ஒன்று போல கால் வந்துட்டு வரலாம். ஆட்டம் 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 உட்காரலாம். திருமலை கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஒரு பாலபிஷேகம் நீ பெற்ற மகனுடைய பேர்ல பண்ணணும். இப்ப நான் சொல்லுதான் பண்ணணும். அப்படி பண்ணிட்டு வந்து அங்க கொடுக்கிற விபூதியை என்கிட்ட கொண்டு வந்து தரணும். அப்பொழுது முருகனுடைய உத்தரவு என்னன்னு கேட்டு தை மாதத்துக்குள்ள கல்யாணத்தை நடத்தி வச்சு தந்துடுறேன். நம்ம சொந்தத்திலே ஏழை பொண்ணா கிடைக்கும், நமக்கு தேவை நல்ல பொண்ணு தானே வேணும். காசு பணத்துக்கு ஆசைப்படாம முடிச்சு கொடுவோம். அந்த பொண்ணு வந்த யோகத்துல பையன் பல கோடிக்கு அதிபதியா ஆயிடுவான். சரிண்ணா? ஒண்ணு. அதே போல உன் கட்டுமனைகளை போய் பார்த்தேன். வல்லையத்தை கொண்டு ஆடி சுடலைக்காடுக்கு சென்று வேட்டையாடி பிணமெடுத்து வருகின்ற அந்த மாயாண்டி இப்போ மாந்திரிகத்தால் கட்டுப்பட்டு நாலரை ஆண்டு காலம் உன் வீட்டு வாசலுக்கே வர்றதில்லை. உண்மையா இல்லையா? அப்படி வராத பட்சத்தால உனக்கும் கைகால்கள் விளங்காத நிலைமையும் வீட்டுகளை தொட்டது தொடங்காத பிரச்சனையும், இதை யாரு செய்தார், அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்கன்னு இப்ப கேள்வி ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். அந்த மாயாண்டி வரலாம். பக்கத்துல வந்து உட்காரணும். அந்த சாமியுடைய சக்திய இந்த குடும்பத்துக்கு இன்னையிலிருந்து பரிபூரணமா கொண்டு வந்து சேர்த்துருந்தேன். அந்த கட்டுகள்ல இருந்து விடுபட வச்சிருந்தேன். போதுங்களா? உன் மகனுக்கு கல்யாணம் முடிச்சு முத பிள்ளை ஆம்பளை பிள்ளையா பிறப்பான். என் பேரு கருப்பசாமின்னு விடணும். கால் வந்துட்டு வரலாம். வெற்றி மாலை கொடுப்பா.
இனிமே ஒரு வேலைக்கும் போகணும்.
அடுத்து பேச வேண்டிய விஷயம் அது. கூப்பிட கருப்பசாமிய
valikattum maligai கருப்பசாமிக்கு, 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 valikattum maligai கருப்பசாமிக்கு.
வெற்றியாக்கி தாரேன், ஜெயிச்சு தாரேன். இன்னையிலிருந்து கூப்பிட்டுக்கலாம், வருவாரு, பக்கத்துல வரலாம். இந்த மகளே, அடுத்த குழந்தை பாக்கியம் தயாராயாச்சு, எல்லாம் நல்லா நடக்கும். கேட்டோம் கருப்பசாமி. ஆமா, அப்படியா? முக்கு முடங்கிக்குள்ள போற, அது எங்க இருக்கு? திருச்செந்தூர் எல்லை. அப்படியா? கேட்டுருவோம், என்னன்னு பார்த்துருவோம். பக்கத்துல வரலாம். ஜாதகங்களை போய் பார்த்தாலும் நமக்கு திருப்திகரமான பதில் ஓப்பனா கிடைக்க மாட்டேங்குது. என்ன உண்மையா இல்லையா? யாராவது குறி சொல்லக்கூடிய சாமிகள்கிட்ட போய் நின்னா காப்பாத்தி தாரப்பான்னு விபூதியை கொடுத்து அனுப்பிடுறதே தவிர விளக்கங்களை வெளியில சொல்ல மாட்டேங்குது. உண்மையா இல்லையா? இந்த நிலைகளுக்கு என்ன காரணம்? எங்களுக்கு நேரம் சரியில்லையா? இல்ல வேற எதுவும் தெய்வ கட்டுகள் குற்றங்கள் இருந்து எங்களுக்கு தொடக்கம் கிடைக்க மாட்டுக்கா? இதுல ஒரு பெரிய மடக்கு கிடக்க, இதுக்கு என்ன விவரம்னு எனக்கு தெரியணும் கருப்பசாமின்னு தான் என்ன பார்க்க வந்திருக்கே. உண்மையா இல்லையா? காரணம் வாங்க. அப்படி ஒரு சில விஷயம் இருக்கு. கொடுத்துருவா? கொடுக்கலாமா? என்ன வர வேண்டும்னு கேட்டு வாங்கிக்கலாம்ப்பா. உங்க சுதந்திரமா என்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம்.
என் பொண்ணுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறா, அதை கொஞ்சம் நல்லபடியாக ஆக்கிடுவோம்.
இந்த வரக்கூடிய நவம்பர் மாதத்திலிருந்து அந்த பிசினஸ் வெற்றிகரமா நடக்கும். ஆன்லைன் மூலமாகவும் நிறைய வரவுகள் கிடைக்கும்.
அவளோட பையன் கொஞ்சம் நல்லா படிக்காம இருக்கான்.
அவனுடைய கல்வியில இப்போதைக்கு சனி பகவானுடைய பார்வை, அதனால் அவனுடைய கல்வி போறதுக்கு வந்து மத்திய சுத்தமா இருக்கும், மதியில ரெக்கார்ட் ஆகாது. அதை தெளிவு பண்ணி படிக்க வச்சு வெற்றியாக்கி தரேன். ஒரு வீடு வாசல் சம்பந்தமான ஒரு விஷயம் கிடைக்க போது அதையும் ஜெயிச்சு தரேன்.
சரி, ஒரு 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 பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணோம், ரிட்டர்ன் வர்றோம்.
அந்த தொழிலுக்கு இப்போதைக்கு பதில் கிடைக்காது, பிப்ரவரி மாதம் கிடைக்கும். அதுக்கு அடுத்து அதில் பணம் இப்போதைக்கு கட்ட வேண்டாம், அமைதியா இருங்க. கால் வந்துட்டோம். ஒரு எலுமிச்சை மாதம் புளிஞ்சு தரையா?
ஆரம்பிச்சு.
அதனால நான் உன்னுடைய கட்டுமனைக்குள்ள இறங்கி பார்க்கும் பொழுது என் தங்கை காளி அந்த எல்லையில இருக்கா. உன்னுடைய வீட்டுக்கு ஒரு சடையை போட்டு பாப்பா, வருஷத்துக்கு ஒரு முறை அவளுக்கு நீங்க செய்ய வேண்டிய பொங்கல் பெட்டுகளெல்லாம் கட்டுக்குறையாம செய்திருவீங்களா? காப்பாத்தித்தாரேன், வெற்றி உண்டு. இந்த வருஷத்துல அற்புதமான பட்டாடைகள்லாம் எடுத்து வச்சு கும்பிட்டுருங்க. என்னை இருந்து பார்த்துட்டு போ, விருத்தி ஆக்கித்தாரேன். இந்த மகனே செல்வாக்காரு, ஏழு மணிக்கு என்ன பாருங்க. வெற்றி உண்டு. கருப்பசாமி திருத்தணிகை மலை படிகள் எல்லாம் திருப்புகழ் பாடும் திருத்தணி. பொம்பளை பிள்ளைய பத்தி எதுவும் கேள்வி இருக்கா? இல்லை. என்ன கேள்வி? இவனுக்கு தெய்வ பிரச்சனை, உனக்கு சொத்து பிரச்சனை. தெய்வ பிரச்சனையை முடிச்சுட்டு சொத்து பிரச்சனையில் வர காத்துல பூ வச்சிருக்கோம்லாடா, அதுதான். இன்னொரு தரம் காலில் வந்துட்டு வா. சூப்பர். அந்த அம்மனுடைய அருள் சக்தியை உனக்கு கொடுத்தா அது இந்த பிறவில உனக்கு இடையில பல இடைஞ்சல்களும் பிரச்சனையும் கொடுக்கும் அப்படின்னு மேல இருந்து உத்தரவு இருக்கு. அப்படி நீ செய்கிற பொழுது ஒரு கோயிலை உருவாக்கக்கூடிய நிலைமை ஏற்படுது. உண்மையா? அப்படி அந்த திருக்கோயிலை உருவாக்குறதுக்கு முன்னால பல ஏமாற்றங்கள், பல பிரச்சனைகள், பல எதிர்ப்புகள்லாம் இருக்கு. ஆனாலும் அந்த அருள் சக்தியை உன்னால பேணி காக்க முடியாத நிலைமை வரும். காத்துல பூ வச்சிருவான் அப்படின்னு உத்தரவுல இருக்கு. அதனால இந்த சக்தி நிலைக்குமா? கொஞ்சம் கண்ணை மூடி உனக்குள்ள என்ன பாரு பார்ப்போம். சரி, கால் வந்துட்டு வா. என்ன சொல்ற? கொடுக்கணுமா வேண்டாமா? கையில் இருக்கிற வெண்ணெயை கொடுத்துட்டு நெய்க்கு அலைஞ்சத மாதிரி ஏற்கனவே கிடைத்த பொருளை நீ பறி கொடுத்துட்டியான்.
தெரியாது அப்பாவுக்கு.
அதனால இப்போ அந்த பாவத்தின் அடிப்படையில உன் குடும்பமே இப்ப சின்னாபின்னமாகி சுத்திக்கிட்டு அலையுது. அதை ஒண்ணு சேர்க்கவும் செய்யணும், அந்த சக்தியை பெறவும் செய்யணும். அதுக்கு வெற்றி ஆகுவதற்கு இன்னும் சில நாட்கள் என்னை தேடி வா, அதை வரத்தை வாங்கி தாரேன், வெற்றி உண்டு.
திருப்பூர் கருப்பசாமி என் புருஷனை காப்பாத்தி கொடுன்னு வந்தது யாரு? உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டு எல்லைக்கு போனேன். ஒரு இடத்துல விநாயகரும் இன்னொரு இடத்துல ஒரு அம்மன் கோயிலும் இருக்கு. சரிதானா? இப்போ உன்னுடைய சொந்த நிலம் புலன் பூமிகள்லாம் போட்டி பொறாமையான சில பேர்களால மன இடைஞ்சலுக்குரியதாக மாறி இருக்கு. அதுல பூரணமாக போய் நீங்க அனுபவிக்க முடியாத குறைகள் இருக்கு. உன்னுடைய கணவனுக்கு எதிர்பார்க்காம உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு வேற எதுவும் மாற்றங்கள் ஏற்பட்டுருமோங்கிற ஒரு உள்பயம் உன் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. கால் ஒன்று சொல்லலாம். அப்படியா? கொடுத்துருவோம். அதுல இருந்து காப்பாத்தி உன் மாங்கல்யத்துக்கு பங்கமெல்லாம் ஆக்கி தந்தா போதும்ல, வெற்றி ஆக்கி தரேன். உன்னுடைய மகனுடைய மனதுக்குள்ள ஒரு மாயை சக்தி ஒண்ணு சைக்காட்டிக்கலா பகுந்திருக்கு. அந்த மனநிலைகளை மாற்றி நாலு பிள்ளைய போல வாழ வச்சு தரேன். கால் ஒன்று வா. இந்த கனியை கொண்டு போய் விபூதியை போடு, வீட்டுக்காரன் எழுந்துச்சு நடப்பான். நல்லா. அவிநாசி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்மால் சொல்வது ஆறுதல். உட்கார். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒன்னு ரெண்டு மூணு கடை. இந்த கடைகள்ல வியாபாரத்தை செம்மையாக்கி தரணும். கொஞ்சம் பண வரவுகள்லாம் வந்தாலும் கையில நிக்க மாட்டேக்கு, அதை செம்மையாக்கணும். இது கடையில கல்யாணத்துக்கு காத்திருக்க உனக்கு பொண்ணு வந்து சேரணும். வரணுமா வேண்டாமா? அந்த தடையை நீக்கணும். இல்லைன்னா நான் தேடிடட்டுமா? ரெண்டுல ஒரு முடிவு வேணும். வேணுமா வேண்டாமா? கால் வந்துட்டு வா. கிளவியை தேடிட்டேன்னா நாங்க என்ன செய்ய? இன்னொரு தடவை நின்று வாடா விளையாட்டு பேலே வரலாம். இந்தா குபேர சம்பத்தாகிறவன் பணம் பெருகும், ஐஸ்வர்யமாயிரு, கல்யாணத்தை நடைத்தார பிற ஒரு பொருள் தர வாங்கிட்டு போ. அமெரிக்கால இருந்து வந்தவங்க யாரப்பா? மனைவியால் இடைஞ்சல் பட்டவன் யாரப்பா? கால் வந்துட்டு வா. ஏம்ல முழிக்க நீ? நானும் அப்படித்தானே, என்னையவா அவனு கேட்கையோ. கண்ணாடியை கலத்திக்கலாம், பக்கத்துல உட்காரலாம், நல்லா உட்காரலாம்.
உன்னுடைய கட்டுமனையாகிய இல்லத்துக்கு நான் போய் பார்த்தேன்ப்பா. நீ இருக்கிற பகுதியில இருந்து நாலே முக்கால் கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல ஒரு பெரிய சர்ச்சு ஒண்ணு இருக்கு, இருக்கலாம் அமெரிக்கால. உன்னுடைய மனைவிய தேவையில்லாம அவளுடைய சகோதரியுடைய வழியில உள்ளவங்க தன்மையப்படுத்தி உன்னை அனாதையாக்கிட்டு உன் சொத்துக்களை அபகரிக்கலாம்னு சொல்லி ஒரு தவறான பாதையில போய்கிட்டு இருக்காங்களாம். அந்த பாதையிலிருந்து என் மனைவியை திருப்பணும், எனக்கு ஆபத்து இல்லாமலும் இருக்கணும், என் குடும்பத்தை என்கிட்ட முறையா ஒப்படைக்கணும் என்பது உன்னுடைய உள்ளம். வாஸ்தவமா தப்பா? கால் வந்துட்டு வா. அதே போல உன் மனைவி இருக்கிற இடத்துல இருந்து ஒரு பெரிய மாந்திரிகவாதியால உன்னை கொல்லணும்னு சொல்லி ஒரு திட்டம் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அதுல இருந்து மீட்டி உன்னையும் காப்பாத்தி உன் சொத்துக்களையும் உனக்கு தந்தா போதும்னா உன் பையனை உன் சொல்லுபடி கேட்க வச்சு விளக்க தரேன். இந்த அப்படி கூட வாரேன், ஜெயிச்சுக்கலாம். போகும்போது ஒரு மாலை தாரேன், போட்டுக்கலாம். வெற்றி உண்டுப்பா, சென்று வரலாம். உட்காரலாம். கட்டுமனைக்கு போனேன். உங்க எல்லைக்குள்ள இறந்து போன ஒரு ஆத்மா ஒண்ணு தெய்வம் வருது. அதே மாதிரி இப்போ அஞ்சே கால் ஆண்டுகளாக நிறைய கடன்களும் மன உபாதையும் குடும்பத்துல இருக்கு. பெரியோருடைய உதவிகள் இல்லாம இந்த இடத்தை விட்டே மாறி விடலாமாங்கிற எண்ணமும் சிந்தனையும் உங்க உள்ளத்துல நிறைய. இப்போ உங்களுக்கு இடம் சம்பந்தமான பிரச்சனையில இருக்கிற வழக்கை மாத்தி பண உதவியை தெளிவா செஞ்சு தந்தா போதுங்களா?
தொழில் நிறுவனத்தை விட்டு கொடுக்கணும்.
கால் வந்துட்டு வாங்க, அதையும் செஞ்சு தரேன். முறை இதையும் முடிப்போம். ஆ ஆ கொடுக்கல கேட்டு பார்ப்போம். உன்னுடைய தொழில் நிறுவனத்தை போய் பார்த்தேன்டா, அதை இப்போ வந்து டிஸ்போஸ் பண்ணியாச்சுன்னா உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும். அதில் நீ கொட்டேஷன் கரெக்டாக கொடுக்கணும்னு சொல்லி ஒருத்தர் ரெண்டாம் தரம் உன்கிட்ட வந்து கேட்கறதுக்கு வருவான். சரியா? அதை மடக்கி உனக்கு வெற்றியாக்கி பணம் வாங்கி தந்தா போதும்ல? செஞ்சு தந்தா போதும்ல?
பங்குதாரராக இருக்காங்க.
புரட்டாசி முப்பதுல உனக்கு நடக்கு. அது வரை பொறுமையா இருந்துக்கா, எந்த இடைஞ்சல் இல்லாமல் ஆக்கி தரேன். பா, நல்லா இரு மகனே, உன்னை ஏமாத்தாம பார்த்துக்கிட்டுதான் போ.
மூணு கட்டணம் லாபம்.
ஓகே, பண்ணித்தரேன் பண்ணித்தரேன். நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். அதே கரூர் எல்லை. அப்படியா? குழந்தைய பத்தி கேட்க வந்து யாரு? ஏப்பா கருப்போ கரூர் பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு?
அப்படியா? சரி. ஒன்னே கால் ஆண்டுகளாகவே உங்களுடைய ப்ராடக்ட் எல்லாமே வீக்னஸ் ஆயிடுது. வாஸ்தவமா? உங்களுக்கு உங்கள்கிட்ட இருந்து வாங்கக்கூடியவங்க வரக்கூடியதெல்லாம் தடையா போச்சு. இப்போதைக்கு நீங்க கோடிக்கணக்கான நஷ்டங்களை இழந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அதையும் சரியாக்கணும். ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கையும் செம்மைப்படுத்தி தரணும். கால் வந்துட்டு வரலாம். மணி எத்தனடா செல்லம்? இந்தா நஷ்டத்தை தீர்த்து தரேன், கடன் அடைக்கிறதுக்கு வழிவகுத்து தரேன். என்னை பார்த்துட்டு போகணும், ஜெயிச்சு தரேன், என்னை பார்த்துட்டு போகணும். நாகர்கோவில் எல்லை, நாகர்கோவில் ப்ரோஃபைல் ரெக்கார்ட்ஸ் தயார் பண்றவன் நீ தானடா? முனைவர் ரெக்கார்டு. கால் வந்துட்டு வா. இன்னொரு பிரான்ச் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க, அதை வெற்றியாக்கி தந்தா போதும்ல? கால் வந்துட்டு வா. வேற என்னடா வேணும்? அவ இஷ்டத்தை நிறைவேற்றிடுவோம், அவ்வளோதானே. இந்தா ஜெயிச்சு தாரேன், பல லட்சங்கள் சம்பாத்தியம் செய்து ஆனந்தமா இருப்பேன்.
ஒரு வீடு ஒன்று கல் போட்டிருக்கு.
ஆமா,
ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் போட்டிருக்கு. அது ஃப்ரண்டில் ஒருத்தன் இந்த இடத்த தள்ளி கட்டி வச்சிருக்காங்க. அது இப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது. சமாதானமான பேச்சில் நடக்கும். எழுப்பிக்கா, என் பேரை போட்டுக்கோ, நல்லா இருக்கு, போயிட்டு வா.
சரி.
இந்த கனியை கொண்டு அங்கே போடு.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு eight two four eight nine four nine zero six zero.